ஹாய் மக்களே, welcome to third Eye Reports. இன்னைக்கு நம்ம kumki second part படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதையை எழுதி டைரக்ட் பண்ணியிருக்கிறது பிரபு சாலமன். இந்த படத்தில் arjun das, shrita rao, mathiyazhagan, hareesh paredi, suzane George, srinath, Unnikrishnan, thiruselvamனு பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்குள்ளே போகலாம். சின்ன வயசு பூமியாக நடிச்சிருக்க மதியழகனுக்கு ஒரு குட்டி யானை கிடைக்குது. இந்த குட்டி யானையோட பேரு நிலா. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க. நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸும் ஆயிடுறாங்க. இப்போ பல வருஷங்கள் ஓடி போயிடுது. இப்போ பூமியும் வளர்ந்து காலேஜுக்கு படிக்க போயிடுறான். இவனோட அம்மா சூசனுக்கு குடிப்பழக்கம் இருக்கும். இவங்களுக்கு தன்னோட பையனுக்கு குட்டி யானை கிடைச்சிருக்குன்னு தெரிய வரவும் ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிறாங்க. இதுக்கு காரணம் இந்த குட்டி பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமா பெரிய லாபத்துக்கு வித்துடணும்னு பிளான் பண்ணி ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க. இப்போ பூமியும் காலேஜுக்கு போன பின்ன இந்த யானையை நல்ல விலைக்கு ஒரு யானை பாகனுக்கு வித்துடுறாங்க சூசன். விவசாய இடத்துல துவம்சம் பண்ற யானையை விரட்டுறதுக்காக தான் இந்த யானையை அந்த பாகனும் வாங்கியிருப்பான். யானையை அம்மா வித்துட்டாங்கன்னு தெரிய வரவும் பூமியும் அவனோட ஃப்ரெண்டு காலிசா நடிச்சிருக்க ஆண்ட்ரூஸும் நிலாவை தேடி காட்டுக்குள்ள போறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க நிலாவையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இவங்க மூணு பேரும் அங்கிருந்து தப்பிச்சிடுறாங்க. ஆனா இவங்களை பிடிக்கிறதுக்காக சீஃப் மினிஸ்டருக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருக்கிற பாரியா நடிச்சிருக்க அர்ஜுன் தாஸ் துரத்திட்டு வராரு. இதுக்கு காரணம் இந்த யானைய ஒரு நல்ல நாள்ல பலி கொடுக்கணும்னு சீஃப் மினிஸ்டர் பிளான் பண்ணி வச்சிருப்பாரு. இப்போ இந்த பாரி கிட்ட இருந்து இவங்க மூணு பேரும் தப்பிச்சாங்களா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. படத்துல இருக்கிற எல்லா சீன்ஸும் பக்காவா கனெக்ட் ஆகி ஒரு அழகான கதையை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். படத்துல வர ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்குமே நல்ல டீட்டெயிலிங்காக கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கம் பூமியோட ஃப்ரெண்டு காலிஸோட காமெடி, இன்னொரு பக்கம் இந்த காட்டுக்குள்ள அனலின்ற சவுண்ட் இன்ஜினியர் வருவாங்க. இவங்களுக்கு அசிஸ்டன்ட்னு ஒருத்தன் வருவான். அவனோட காமெடி இன்னொரு பக்கம்னு இந்த படத்துல பேலன்ஸ்டான காமெடி சீன்ஸை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, யானைகளை பாதுகாக்கிறது எவ்வளோ முக்கியம்னும் இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. படத்தோட ஆரம்பத்துல யானைக்கும் ஹீரோக்கும் நடுவுல இருக்கிற அந்த நட்பை காமிச்ச விதம் எல்லாமே ரசிக்கிற விதமா அமைஞ்சிருக்கு. ஒரு சில இடத்துல லாஜிக் இல்லாத மாதிரியும் இருந்தது. அதாவது இந்த யானை குட்டியிலிருந்து பெருசா வளர்ற வரைக்கும் எந்த ஒரு ஆஃபீஸர்ஸுமே வந்து செக் பண்ண மாட்டாங்க. அதோட இந்த யானைக்கான லைசன்ஸும் பூமி எடுத்திருக்க மாட்டான். இதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி ஒரு சில இடத்துல சீரியஸாக அனிமல்ஸோட அப்யூஸை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு காமெடி சீன்ஸ் எல்லாம் வருது. இதை அவாய்ட் பண்ணியிருந்தா இன்னும் இந்த படம் நல்லா இருந்திருக்கும். இந்த படத்தில் நிறைய ரியலான எலிஃபென்ட்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க.
நிறைய சீன்ஸை இதுக்காகவே தாய்லாந்தில் ஷூட் பண்ணியிருக்காங்க. சுகுமாரோட சினிமாட்டோகிராஃபியும் அழகா இருந்தது. யானைகளை காமிக்கிற விதமாக இருக்கட்டும், இல்லைன்னா காட்டோட அழகை காமிக்கிற விதமாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்தது. நிவாஸ் பிரசன்னாவோட மியூசிக் அண்ட் பிஜிஎம் இந்த படத்துக்கு பக்க பலம்னே சொல்லலாம். ஒரு அட்டகாசமான படம் தான் இந்த kumki two. So மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.